Welcome to our Malu cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பருப்பு உருண்டை குழம்பு வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் கடலை பருப்பு வந்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஊற வச்சு அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் வடிச்சிக்கலாம். இப்போ அதோட நம்ம என்னென்ன அரைக்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலு பச்சை மிளகாவும் கொஞ்சமாக வெள்ளைப்பூடு போட்டு நம்ம கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி, அப்புறம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, அப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டு நல்லா வந்து பிணைஞ்சிக்கலாம். அப்புறம் அதை வந்து நம்ம உருண்டை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டையாக வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்படி நான் எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம குழம்பு செய்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கணும். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். அப்புறம் கடுகு, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் சேர்த்துக்கிங்க. எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி, அப்புறம் தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பொடி சேர்க்க போகிறோம். வீட்டில் அரைச்ச மல்லிப்பொடி இது. அது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இது வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி, அது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து நம்ம தண்ணி விட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கணும். இப்போ நல்லா அது கொதிச்சதுக்கப்புறமா அந்த புளியை நம்ம கரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கிற போகிறோம். நல்லா கொதிச்சிருச்சு பார்த்திங்களா? பச்சை வா பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த புளியை நம்ம ஆட் பண்ணிக்கணும். புளியை ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த சாறுலேயே வந்து தேங்காவும் கொஞ்சமாக வெள்ளைப்பூடும் போட்டு, வெள்ளைப்பூடு நம்ம ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா பருப்பு சேர்க்குறதுனால கேஸ் ட்ரபிள். ஸோ அதனால் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து அரைச்சி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கணும்.
நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த உருண்டை அதை வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணணும். நம்ம சிம்மில் வச்சிடணும். உருண்டை ஆட் பண்ணும்போது நம்ம சிம்மில், இல்லாட்டி பிரிஞ்சு போயிடும். ஸோ சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிச்சு அதுவாக தன்னால் வெந்து மேலே வந்துடும் பார்த்தீங்களா. இப்போது லாஸ்ட்டில் வந்து நம்ம அவ்வளோதான், உருண்டை வந்து வெந்ததுக்கப்புறமா மல்லி இலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ஓகே, பாய்.